நமஸ்காரம் செய்கின்றேன். அன்பானவர்களே, அல்லாஹுடைய அருளால் ஒவ்வொரு நாளும் லொஹருடைய தொழுகைக்கு பிறகு அல் குர்ஆனோடு நாம் என்ற தலைப்பின் கீழாக குர்ஆனை ஓத வேண்டும் அப்படிங்கிற அந்த விஷயத்தில் ஆர்வப்படுத்த வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக குர்ஆனை பற்றிய தகவல்களை பார்த்து வரோம். அந்த அடிப்படையில் நம்மிடத்தில் மனனமாக இருக்க வேண்டிய, கண்டிப்பாக நாம் மனனம் செய்ய வேண்டிய அத்தியாயங்கள், நமக்கு கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டிய அத்தியாயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம கடந்த ரெண்டு தினங்களாக பார்த்துட்டு வரோம். அப்படி நாம் மனனம் செய்திருக்க வேண்டிய அத்தியாயங்களில் மிக முக்கியமானது, ஒரு சில நாட்களில் ஒரு சில தொழுகையினுடைய நேரங்களில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன அத்தியாயங்களை ஓதுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, நமக்கு கற்றுத்தந்து அது சுன்னா வழிமுறை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த அத்தியாயங்களை வந்து நம்ம மனனம் செஞ்சுருக்கணும். அது தொலை வைக்கிறவங்களுடைய வேலை தானே, நம்ம மரணம் செய்யணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மள்ட்ட வரக்கூடாது. நிறைய இடத்துல அப்படி நம்ம நினைக்கிறனால தான் நம்ம நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கொள்ளாமல் என்ன செய்கிறோம், போயிடுறோம். இப்போ குறிப்பாக வியாழக்கிழமை இருக்குது. வியாழக்கிழமையினுடைய இஷாவுடைய தொழுகையில் குறிப்பிட்ட சில அத்தியாயங்களை குறிப்பிட்டு இதை நீங்கள் ஓதுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அத்தியாயங்கள் நமக்கு மனனமாக என்ன செய்யணும், தெரியணும். ஏன்னா நம்ம ஜமாத்தோட தொழுகலை ஏதாவது ஒரு காரணத்தினால தனித்து தொழுகிறோம் அப்படின்னா நாமும் என்ன செய்யணும் அப்படின்னா, எதை நமக்கு சுண்ணாவாக வழிமுறையாக காட்டித்தரப்பட்டிருக்குதோ அந்த விஷயத்தை வந்து நம்மளும் என்ன செய்யணும், செய்யணும். வெள் வியாழக்கிழமை இரவு இஷாவுடைய தொழுகையில் வந்து முதல் ரக்காத்தில் சு சப்யஹிஸ்ம ரப்பிக்கல் ஆலா ஓதுங்க, இரண்டாவது ரக்காத்தில் வந்து ஹல் அத்தாக் ஹதீஸுல் காஷியாங்கிற அத்தியாயத்தை ஓதுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமை இரவுலையும் இஷாவுடைய தொழுகையில் அல்லாஹுடைய தூதர் இந்த அத்தியாயங்களை ஓதி இருக்கிறாங்க முதல் இரண்டு ரக்காத்தில். அந்த அத்தியாயங்கள் நமக்கு மனனமாக என்ன செய்யணும், தெரியணும். நாம் அதை மனப்பாடம் பண்ணணும். நாம் ஜமாத்தோடு தொழுகிறோம், சில நேரம் தனித்து தொழுகிறோம் அப்படின்னா அப்படியே நம்ம அந்த நேரங்களில் என்ன செய்யக்கூடாது, என்ன என்ன செய்யணும்னு கேட்டால் சின்ன சூறாவை மட்டும் ஓதிட்டு போயிடக்கூடாது. எது வழிமுறையாக நமக்கு காட்டப்பட்டிருக்குதோ அதை ஓதுவது என்பது சிறப்பானது. ஒரு சுண்ணாவை நாம் உயிர்ப்பித்த நிலைக்கு நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா கடைபிடித்தவர்களாக நாம் என்ன செய்வோம், பார்க்கப்படுவோம். அதனால் திருமறை குர்ஆனுடைய சூரத்துல் அலா, சூரத்துல் காஷியா இந்த ரெண்டு அத்தியாயம் என்ன செய்யணும் அப்படின்னா நமக்கு மரணமாக இருக்கணும். இதை தான் ஜும்மாவிலே என்ன செய்வாங்க, அல்லாஹுடைய தூதர் ஓத சொல்லியிருக்கிறாங்க. இதே சூரத்துல் ஆலாவையும் சூரத்துல் காஷியாவையும் ஜும்மாவிலே என்ன செய்யுங்க, நீங்கள் இதையே ஓதுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இந்த வியாழக்கிழமை இரவு அதான் ஜும்மா. இந்த ரெண்டுலையும் இது அல்லாத இன்னும் ரெண்டு அத்தியாயத்தை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது சூரத்துல் ஜும்ஆ, சூரத்துல் முனாஃபிகுன். இந்த இரண்டு அத்தியாயங்களை என்ன செய்வாங்க அப்படின்னா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாழக்கிழமை இரவுல ஓதுவாங்க. அதே போல் வந்து ஜும்மாவுடைய நாளில் என்ன செய்வாங்க, ஓதக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதை என்ன செய்யணும் அப்படின்னா நான் மரணம் செஞ்சுருக்கணும். இதெல்லாம் மரணம் செய்ய வேண்டியதாக நமக்கு சொல்லித்தரப்பட்ட விஷயங்கள். இந்த சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா ஹல்லாத்தாக் ஹதீசுல் காஷியா வந்து பெருநாள் தினங்கள்லையும் இதைத்தான் என்ன செய்யணும், ஓதணும் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் காட்டி தந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு அத்தியாயம் எந்தெந்த இடங்களிலெல்லாம் ஓதப்படுகின்றது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இதை ஓதுங்க, இந்த அத்தியாயத்தை ஓதுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நேரத்தில் அந்த தொழுகையில் அதுதான் ஓதணும், அதுதான் வழிமுறை. ஏன்னா மெனக்கெட்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொல்லித்தராங்க. சொல்லித்தரும்போது நம்ம வந்து அதை கடைபிடிக்காமல் இருந்தால் என்னென்னு கேட்டிங்கன்னா அது குற்றம் அப்படிங்கிறது இல்லை, ஒரு சுண்ணாவை விட்டவர்களாக நம்ம என்ன செய்வோம், ஆயிரும். அதனால் இந்த அத்தியாயங்கள்லாம் சூரத்துல் ஜும்ஆ, சூரத்துல் முனாஃபிகூன், அதே போல் சூரத்துல் அலா, சூரத்துல் காஷியா, இந்த நான்கு அத்தியாயங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா நாம் மரணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். நமக்கு மனப்பாடமாக என்ன செய்யணும், இந்த அத்தியாயங்கள் தெரியணும். இதையெல்லாம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா மரணம் செய்து வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். இது குர்ஆன் தொழுகையின் போது ஓத வேண்டிய அத்தியாயங்களாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறாங்க. அதோடு குறிப்பிட்ட சில வசனங்களை நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்படி சில வசனங்கள் தான் என்னன்னு கேட்டிங்கன்னா சூரத்துல் பக்கரால இடம் வரக்கூடிய இரநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனம் ஆயத்துல் குர்சியும், அதே போல் சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி இரண்டு வசனங்களான ஆமனர் ரசூல் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூட அந்த இரண்டு வசனங்கள் நம்ம மனப்பாடம் பண்ணியிருக்கணும். இரண்டு வசனங்களுடைய சிறப்பு என்ன அப்படின்னா ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஆயத்துல் குர்சி ஓதணும். ஒரு மனிதர் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஆயத்துல் குர்சி ஓதுகின்றார் என்று சொன்னால் அவருக்கும் சொர்க்கத்திற்குமான தடை மரணம்தான் அப்படிங்கிறாங்க. அவர் சொர்க்கம் செல்வதற்கு தடையாக இருப்பது மரணம்தான். அவர் அந்த ஆயத்துல் குர்சியை ஓதுறார் அப்படின்னா அவருக்கு சொர்க்கம் கிடைக்குங்கிறாங்க. அப்போ உடனே அவர் ஏன் சொர்க்கம் போகலை? அவர் உயிரோடு இருக்கிறனால சொர்க்கம் போகலை. அப்போ அந்த அளவிற்கு ஆயத்துல் குர்சிக்கு முக்கியத்துவம் இருக்குது. அது இல்லாமல் திருமறை குர்ஆனுடைய மகத்தான வசனம் அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயத்துல் குர்சியை சொல்லியிருக்கிறாங்க. மகத்தான அத்தியாயம்னு சூரத்துல் ஃபாத்திஹாவை சொல்லியிருக்கிறாங்க. ஐயு சூரத்தி ஆலம் மினல் குர்ஆன், குர்ஆன்லேயே வந்து மகத்தான அத்தியாயம் எது அப்படின்னா சூரத்துல் ஃபாத்திஹா. மகத்தான சு வசனம் அப்படின்னு சொன்னால் ஆயத்துல் குர்சி. அப்போ ஆயத்துல் குர்சி மனப்பாடம் பண்ணியிருக்கணும். ஒவ்வொரு தொழுகையிலையும் ஓதணும். ஆயத்துல் குர்சினா தெரியும்ல, அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்தும் வலா நௌம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய அந்த வசனம் என்ன செய்யணும், மனப்பாடமாக இருக்கணும். அதே போல் வந்து சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி இரண்டு வசனங்கள். இந்த வசனத்தை ஒருத்தர் நைட்டு ஓதிட்டு படுத்தாருன்னா அவர் பெட்ரூமில் சண்டை வராது.
ஷைத்தான் வரவே மாட்டாங்கிறாங்க. ஷைத்தான் வரவே மாட்டான். அந்த இரவு முழுக்க என்ன செய்யும் அப்படின்னா அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ இந்த இரண்டு வசனங்களும் என்ன செய்யணும் அப்படின்னா நமக்கு மனப்பாடமாக தெரியும். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் மூமினுன்னு ஆரம்பிக்கும். அடுத்த வசனம் லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும். இந்த இரண்டு வசனங்கள் இவைகளெல்லாம் குர்ஆனில் உள்ளதில் மிக முக்கியமானவைகள், மரணம் செய்து கொள்ள வேண்டியவை அப்படிங்கிறத மார்க்கம் நமக்கு சொல்லியிருக்குது. அப்போ குறைஞ்சபட்சம் இந்த அத்தியாயங்கள்லாம் இந்த வசனங்கள்லாம் நமக்கு மனப்பாடமாக இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். அதே போல் நான் மரணம் செய்ய வேண்டிய ஒன்று அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரத்துல் ஜும்ஆ, அதாவது சூரத்து சஜிதா, அதாவது வெள்ளிக்கிழமை காலைல ஃபஜ்ரில் ஓதுறாங்கல்ல, அதையும் நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா வெள்ளிக்கிழமை முதல் ரக்காத்தில் சூரத்து சஜிதா ஓதுவாங்க, இரண்டாவது ரக்காத்தில் சூரத்து தஹர் எழுபத்தி ஆறாவது அத்தியாயம் ஓதுவாங்க. இருக்கிற பெரிய அத்தியாயம் தான், அதையும் என்ன செய்யணும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் தொழுகையில் குறிப்பிட்ட தொழுகையில் குறிப்பிட்ட நாளில் ஓதணும்னு சொல்லி நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க அப்படின்னா அந்த நாட்களில் நம்ம ஏதோ ஒன்று ஓதிட்டு போகிறது அப்படிங்கிறத பார்க்கக்கூடாது. நிறைய இடங்களில் பள்ளிவாசல்களில் இமாம்கள் கூட என்ன செய்ய மாட்டாங்கன்னா சூரத்து சஜிதாவை முழுசாக என்ன செய்ய மாட்டாங்க, ஓத மாட்டாங்க. சூரத்து சஜிதாவை முழுவதுமாக என்ன செய்யுங்க ஓதுறது அப்படிங்கிறது சிறப்பிற்குரிய ஒன்றாக என்ன செய்து நமக்கு கற்றுத்தரப்பட்டிருக்குது. ஆக இந்த அத்தியாயங்களை முழுக்க நம்ம என்ன செய்யணும், மனப்பாடம் பண்ணணும். அதாவது அல்ஹம்து சூரா, சூரத்துல் நாஸ், சூரத்துல் ஃபலக், சூரத்துல் இஹ்லாஸ், அது இல்லாமல் சப்பீஸ் ரப்பிக்கல் ஆலா, சூரத்துல் காஷியா, சூரத்துல் சஜிதா, சூரத்துல் தஹர், சூரத்துல் ஜுமா, சூரத்துல் முனாஃபிகூன், ஆயத்துல் குர்சி, அதே போல் வந்து ஆமன ரசூல். கிட்டத்தட்ட பன்னிரெண்டு விஷயங்களை மனப்பாடம் பண்ணணும் நம்ம. அதில் வந்து பத்து அத்தியாயங்கள், இரண்டு தனிப்பட்ட வசனங்கள். இந்த பன்னிரெண்டு என்ன செய்யணும், மனப்பாடம் பண்ணிடணும். நோம்பில் மனப்பாடம் பண்ணிடலாமா? கடைசி நோம்பில் நம்ம கேட்டுருவோமா இன்ஷா அல்லாஹ்? இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக.
முந்தானத்து தௌபா பாவ மன்னிப்புக்கு சொல்லி கொடுத்தீங்க இல்லையா, அதை கொஞ்சம் அதையும் ரெக்கார்ட் பண்ணுங்களேன்.
எந்த பாவம் மன்னிப்புது
அது முக்கியமான நோம்பு கேட்கணும்னு சொன்னீங்கல்ல, முந்தானத்து நான் மறந்துட்டேன். நீங்கள் மகரிப்பில் சொன்னீங்களே,
அப்படியா? மகரீபில் அதாவது இதா என்ன துவா சொல்லி அல்லாஹும்ம ஆத்தி நஃப்சி தக்வாஹவா?
ஆ அதை சொல்லிட்டு தமிழ் ட்ரான்ஸ்லேட் பண்ணி விடுங்க.
அதான் இல்லை எந்த இதுன்னு கேட்குறேன் எனக்கு. மகரீப்லனா
இந்த மகரிப்பில் சொன்னீங்க, முக்கியமான மனப்பாடம் பண்ணுங்க அப்படின்னு
இல்ல இல்ல அது இல்ல ஷேக்.
ஆ
மனனம் செய்து கொள்ளுங்க.
அதுக்கார்ல அல்லாஹூ லா இலாஹ இந்த ஒன்று வரும்.
எங்க பார்த்துருவோம், பார்த்து சொல்லிடுவோம்.
அதை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணீங்கன்னா இங்கே கேட்போம்ல.
இந்த அல்லாஹ் கொடுக்கறத தடுக்க முடியாது அந்த.
அல்லாஹும்ம லா மானிய லிமா ஆத்தைத்த வலா முஅத்திய லிமா மனஅத்த வலா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத்.
லாமானி லிமா.
அதாவது யா அல்லாஹ், நீ கொடுப்பதை யாருனாலையும் தடுக்க முடியாது, நீ தடுத்ததை யாரும் கொடுக்க முடியாது, எந்த ஒரு பலம் மிக்கவரும் உன்னுடைய பலத்தை என்ன செய்ய முடியாது, மிஞ்ச முடியாது அப்படிங்கிறது. அல்லாஹும்ம லா மானி லிமா ஆத்தைத்த வலா முஅத்தி லிமா மனஅத்த வலா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத். எந்த ஒரு பலம் மிக்கவரும் உன்னுடைய பலத்துக்கு முன்னால் அவருடைய பலம் எந்த ஒரு பயனையும் தராது அப்படிங்கிறது தான் அந்த துவாவினுடைய அர்த்தம்.
நிறைய அர்த்தம் சொல்லியிருக்கோம்.
சரி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.